என் பெயர் பிரியா. எனக்கு 23 வயதாகிறது. நான் இளங்கலை வணிகவியல் படித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டே இருக்கிறேன். என் அம்மா எனக்கு 5 வயதாகும் போதே இறந்து விட்டார்கள். என் பெற்றோருக்கு நான் ஒரே மகள். எனக்கு எல்லாமே என் அப்பாதான். அவரே என்னை தாயாகவும் தந்தையாகவும் இருந்து வளர்த்தார். எனக்காகவே என் அப்பா மறுமணம் செய்து கொள்ளவில்லை. என் அம்மா இறந்த பிறகு எங்கள் வீட்டிற்கு அண்டை வீட்டாரைத் தவிர யாரும் வருவதில்லை. எனக்கு விஷயம் புரிந்த பிறகு என் அப்பா எனக்காக செய்த தியாகத்தை நினைத்து சில சமயங்களில் கண்ணீர் விடுவேன். எனக்கு அம்மா இல்லாத குறை தெரியாமல் என்னை வளர்த்தார். என் அப்பா பெயர் சுந்தரம். வயது 48. பெயருக்கு ஏற்றாற்போல் நல்ல அப்பா. என் அப்பா ஒரு அரசாங்க நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். சொந்த வீடு. வேலைக்கு தவறாமல் சென்று விடுவார். நல்ல உயரம், கட்டான தோற்றமுள்ள மனிதர். நான் ஒரே மகள் என்பதால் நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து விடுவார். நான் பலவிதமாக சாப்பாடு செய்து கொள்வேன். என்னோட அப்பா மிகவும் அமைதியாக இருப்பார். என்னை கடிந்து கொள்வதே கிடையாது. மிகவும் கடமையுணர்வோடு நடந்து கொள்வார். என் அப்பா மிகவும் நாகரீகமானவர், பொறுப்பானவர். ஆனால் அவர் முகத்தில் எப்போதும் ஒரு சிந்தனை தெரியும். எனக்கு அப்போது அது புரியவில்லை. நான் கல்லூரி படிப்பு முடிக்கும் வரை எனது துணிகளை சலவை செய்து தருவார். எனக்கு தலை சீவி விடுவார். சுவையாக உணவு சமைப்பார். எனக்கு உடம்பு சரியில்லை என்றால் உடனே மருத்துவரை அழைத்து நோய் குணமாகும் வரை என்னை கவனித்துக் கொள்வார். பல்கலைக்கழகம் செல்லத் தொடங்கிய பிறகுதான் நான் சாப்பாடு சமைப்பதை நானே பார்த்துக் கொள்ளத் தொடங்கினேன். இப்போது சமைப்பதில் நல்ல பயிற்சி அடைந்து விட்டேன். நான் என் அப்பா வேலைக்கு சென்றவுடன் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு கதைகளை படிப்பதையே பொழுதுபோக்காக கொண்டிருந்தேன். ஒரு நாள் என் அப்பாவுக்கு வேலைக்கு போகும் வழியில் சிறு விபத்து ஏற்பட்டுவிட்டது. முதுகிலும் கை கால்களிலும் காயம். அவரால் தினசரி பணிகளை செய்து கொள்ள முடியவில்லை. வேலைக்கு ரஜா எடுத்துவிட்டு வீட்டில் ஓய்வு எடுத்தார். நானே சமையல் செய்ய வேண்டியதாயிற்று. எங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள் யாரும் இல்லை என்பதால் என் அப்பாவை கவனித்துக் கொள்ள என்னைத் தவிர வேறு யாரும் இல்லை. எனக்காக வாழ்வையே தியாகம் செய்த என் அப்பாவுக்காக பரிமாற வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். கையில் காயமிருந்ததால் உணவை நானே ஊட்டினேன். தினமும் காயத்தை சுத்தம் செய்வது, மருந்து போடுவது வரை எல்லா பணிகளையும் நானே செய்தேன். முடிவு. நான் அப்பா என்மேல் கோபப்படுவாரோ என்று பயந்து போனேன். அதற்கு பதிலாக அவர் கண்களில் நீர் ததும்பியது. என் கைகளை பற்றி பிடித்து அழுதார். உடனே ஒரு கோப்பையில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தேன். என்னை பார்த்து கொண்டே தண்ணீர் அருந்தினார். அப்பா, சாப்பாடு போட்டு வைக்கட்டுமா? சாப்பிடுறீங்களா என்று கேட்டேன். சரி என்றார். அப்பா, நீயே எல்லா வீட்டு வேலைகளையும் பார்க்கிற, உனக்கு சிரமமா இருக்குதா என்று கேட்டார். அப்பா, இதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை. நீங்க சாப்பிட்டு விட்டு போய் தூங்குங்க. அப்பா, எனக்கு தூக்கம் வருது.
என்னாச்சு? எதனால தூக்கம் வரல? காயப்பட்ட இடம் வலிக்குதா என்றேன். அப்பா, இல்லை மகளே, ஓவியம் வரைவது என்று சொன்னார். என்னப்பா என்றாள் அப்பா. ஓவியம் வரைந்து ரொம்ப நாள் ஆச்சு என்றார். சரி, ஓவியம் வரைவோம். அப்பாவும் மகளும் ஓவியம் வரைந்து முடித்து தூங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை என் அப்பா என்னிடம் கேட்டார், இதை வாங்கித் தருவாயா என்றார். அப்பா, சொல்லுங்க, வாங்கித் தரேன். அன்று இருவரும் சாப்பிட்டுவிட்டு தூங்கச் சென்றோம். நான் நன்றாக உறங்கிவிட்டேன். இரவு சுமார் 11 மணி இருக்கும். எழுந்து ஒரு பெரிய ஓவியத்தாழை எடுத்து வந்து எனக்கு முன் வைத்தார். சரி, ஓவியம் வரைவோம் என்று ஓவியம் வரைந்தோம். சில வாரங்கள் சென்றன. எனக்கு வேலை கிடைப்பதாக தெரியவில்லை. சேலத்துக்கு சென்று படிக்கலாம் என்று எண்ணினேன். என் அப்பாவுக்கும் அங்கே வேலை மாற்றல் கிடைத்தது. பல்கலைக்கழகத்தில் மீண்டும் சேர்ந்தேன். அது ஒரு மகளிர் கலைக் கல்லூரி. எனக்கு குறிப்பாக 5-6 பேர் நண்பர்களாகினர். அவர்களில் ஒருத்தியின் பெயர் காயத்ரி. பெயருக்கு ஏற்றாற்போல் ஒரு தெய்வம் மாதிரி இருந்தாள். நல்ல வசதியான வீட்டுப் பெண். அவளுக்கு படித்து முடித்துவிட்டு IAS ஆக விருப்பம். எனக்கு அம்மா இல்லாததால் என்னோடு நன்றாக பழகினாள். சில சமயங்களில் என் அப்பா மறுமணம் செய்து கொள்ளாதது பற்றினெல்லாம் அவளிடம் மனம் விட்டேன். அவளிடம் என் அப்பாவை பற்றி அடிக்கடி பெருமையாக பேசுவேன். 3 மாதங்கள் கடந்தன. நான் ஒரு திட்டம் போட்டேன். செமஸ்டர் இறுதியில் திட்டப்பணி முடிக்க வேண்டியிருந்தது. நான் நன்றாக படிப்பேன் என்பதால் என்னோடு திட்டப்பணி செய்ய விரும்பினாள். கல்லூரிக்கு 10 நாட்கள் விடுமுறை இருந்தது. அவர்கள் கூட்டு குடும்பம், குழந்தைகள், உறவினர்கள் தொல்லை அதிகம். நாங்கள் இருவரும் எங்கள் வீட்டில் யாரும் இல்லாததால் அங்கு படிக்க திட்டமிட்டோம். அவள் காலையில் வருவாள். என் அப்பா மாலை திரும்பி வரும் வரை இருப்பாள். பிறகு வீட்டுக்கு திரும்பி விடுவாள். ஒரு நாள் மாலை என் அப்பா வேலைக்கு சென்றவுடன் அப்பா வந்தார். அதற்குள் காயத்ரி அவருக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தாள். இருவரும் ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திக் கொண்டு இருந்தனர். நான் அவர்களிடம் சென்றேன். என் அப்பா காயத்ரியின் டீ சுவையாக உள்ளது என்றார். வீட்டுக்கு வேண்டுமானால் ஃபோன் பண்ணி சொல்லிவிடு, இன்று எங்கள் வீட்டில் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்றேன். அவளும் திட்டப்பணி விரைவாக முடிக்க வேண்டியுள்ளது, நிறைய செய்ய வேண்டும் என்று அவள் அம்மாவிடம் அனுமதி கேட்டாள். சரி என்றார்கள். இன்று நான் உணவு சமைக்கிறேன் என்று சமையலறையில் வேலை செய்ய தொடங்கிவிட்டாள். என் அப்பா அவளுக்கு உதவினார். இருவரும் நண்பர்கள் போல பேசிக்கொண்டே உணவு தயாரித்தனர். அவள் உணவு பரிமாறினாள். எனது சமையல் எப்படி இருக்கிறது என்று சிரித்துக்கொண்டே கேட்டாள். மூவரும் சாப்பிட்டோம். என் அப்பா அறையில் படுத்துக்கொண்டார். நானும் காயத்ரியும் திட்டப்பணி செய்தோம். சுமார் 9 மணி இருக்கும். என் அப்பா அறையில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். இருவரும் புத்தகங்களை அடுக்கி வைத்துவிட்டு தூங்க ஆரம்பித்தேன். எனக்கு தூக்கம் வரவில்லை. சிறிது நேரத்திற்குப் பிறகு காயத்ரியை காணவில்லை. எங்கே என்று தேடி பார்த்தேன். அங்கு அப்பாவும் காயத்ரியும் ஓவியம் வரைந்து கொண்டிருந்தனர். சரி என்று நான் சென்று தூங்கிவிட்டேன். மறுநாள் காலை காயத்ரியும் நானும் கல்லூரி சென்றோம். திட்டப்பணி இன்னும் முடிக்கவில்லை என்பதால் இன்றும் என்னுடைய வீட்டுக்கு வந்திருந்தால் என்றேன்.